ஜெய் மகாகாளி. ஆனந்தம். ஏக்கம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. நமஸ்காரம். நமது இறைத்துவத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் நாற்பத்தி ஒன்பதாவது பகுதிக்குள் உங்கள் அனைவரையும் அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் வரவேற்கிறோம். ஸ்ரீ ராமகிருஷ்ணரை எவரும் வெளிப்படுத்தவில்லை. அவர் தனது அவதார மகிமையாலேயே தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொண்ட சுயம்பு. இந்த அற்புத காரியம் நிகழ அவர் அதற்குரியவர்களை தெரிவு செய்து உருவாக்கம் செய்தார் என்பதே உண்மை. இல்லறத்தானும் துறவரத்தானும் அவர் அவருக்குரிய செயல்களை கடமைகளை ஆற்றினாலன்றி கடவுளை அடையவே முடியாது. கடவுளின் ஆணையும் கருணையும் இன்றி எந்த ஒரு உயிரும் எந்த ஒரு பொருளும் எதுவும் செய்ய இயலாது. இறைவன் தானே அனைத்தையும் நிகழ்த்தி தானே அனைத்தையும் முடிக்கிறான். ஆனால் அத்தனை நிகழ்வுக்கும் முடிவுக்கும் தன்னை ஏதாவது ஒன்றின் மீது வெளிப்படுத்தி தன் கருணையையும் தன் பராக்கிரமத்தையும் அதற்குள் மறைத்து வைக்கிறான். அதனால்தான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் உலகில் அழகு, ஆற்றல், மேன்மை இவை அனைத்தையும் ரசிக்காதே, மாறாக இதற்கு காரணமானவனை தேடி கண்டுபிடித்து அவனோடு தொடர்பு கொள் என்கிறார். அப்போது வெளிச்சம் வீசும் பல்புகளின் ஒளிக்கு காரணமான மின்சாரம் என்று நீ உணர்வாய். இறைவன் மின்சாரம் போன்றவன். உயிர்களின் ஆற்றல் மிக்க செயல்கள் அவரின் இச்சையால் நடக்கின்றன என்கிறார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். தோட்டத்தை பார்க்காதே, தோட்டத்துக்கு சொந்தக்காரனை பார் என்கிறார் ராமகிருஷ்ணர். சென்ற நாற்பத்தி எட்டாம் பகுதியிலே மாவிடம் இறை அனுபூதி பெற்றவன் கடமைகளை செய்ய வேண்டியதில்லை என்று கூறியவர் தொடர்ந்து சொல்கிறார். உலகில் மிக நாட்டம் கொண்டவர்களை குடிகாரனுக்கு ஒப்பிடுகிறார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். குடிகாரன் அளவுக்கு மீறி குடித்தால் அவனால் தெளிவாக இருக்க முடியாது. இரண்டு அணாவுக்கு மட்டும் குடித்தால் அவன் தனது வேலைகளை காரியங்களை நடத்தி செல்ல முடியும். இறைவனை நோக்கி செல்ல செல்ல அவர் உன் கடமைகளை குறைத்து கொண்டே வருவார். பயம் வேண்டாம். மருமகள் கருவுற்றால் மாமியார் அவளது வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறாள். பத்து மாதமானால் அவளை எந்த வேலையும் செய்யவிட மாட்டாள். குழந்தை பிறந்து விட்டாலோ அதை கொஞ்சிக் கொண்டிருப்பதுதான் மருமகளின் வேலை. இருக்கின்ற கடமைகளை முடித்துவிட்டால் நிம்மதி. வீட்டுத் தலைவி சமையலையும் சில்லறை வேலைகளையும் முடித்துவிட்டு குளிக்கப் போவாள். திரும்ப மாட்டாள். நீ எவ்வளவு கதையாக கத்தினாலும் திரும்பி கூட பார்க்க மாட்டாள். மா சுவாமி, இறை அனுபூதி என்றால் என்ன? எது இறைக்காட்சி என்று சொல்லப்படுகிறது? அதை பெறுவது எப்படி? ஸ்ரீ ராமகிருஷ்ணர். இறைநெறியில் செல்பவர்களும் அவரை அடைந்தவர்களும் பல தரத்தில் உள்ளனர். பிரவர்த்தகன், சாதகன், சித்தன், சித்தரில் சித்தன். இறைப்பாதையில் அடியெடுத்து வைத்திருப்பவன் பிரவர்த்தகன். அவன் ஆரம்ப நிலையில் உள்ளவன். பூஜை, புனஸ்காரம், ஜபம், தியானம், இறை நாமத்தை அவர் மகிமையை பாடுதல் போன்ற சாதனைகளை செய்து வருபவன் சாதகன். இறைவன் இருக்கிறான் என்று உள்ளுணர்வில் உணர்ந்தவன் சித்தன். வேதாந்தத்தில் ஒரு உவமை உள்ளது. வீட்டுக்கு சொந்தக்காரன் இருட்டறையில் படுத்திருக்கிறான். இருட்டிலே தட்டு தடுமாறி தடவைபடி ஒருவன் அவனை தேடி வருகிறான். சோஃபாவில் கை வைக்கிறான். இது அல்ல என்கிறான். ஜன்னலை தொட்டு இது அல்ல என்கிறான். கதவை தொட்டு இது அல்ல என்கிறான். இதுவல்ல இதுவல்ல, அதாவது நேர்த்தி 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 என்கிறான். கடைசியாக வீட்டுக்காரனின் உடம்பின் மீது கைப்படுகிறது. உடனே இதோ இதோ எஜமானன் என்கிறான். அதாவது எஜமானன் இருப்பதை, கடவுள் இருப்பதை உணர்ந்து கொண்டான். எஜமானை அடைந்தாகிவிட்டது. ஆனால் நல்ல அறிமுகம் ஏற்படவில்லை. இந்த அளவுதான் சித்தன். இன்னொரு பிரிவினர் உள்ளனர். அவர்கள் சித்தரில் சித்தர்கள். வீட்டுத் தலைவருடன் நெருங்கிய உறவு ஏற்படுகிறது. இந்த நிலையிலே நிலையே தனிதான். பிரேம பக்தியில் வாயிலாக இறைவனுடன் நெருக்கமான உறவு கொள்கின்ற நிலை இது. சித்தர்கள் கடவுளை அடைந்தவர்கள், சந்தேகமே இல்லை. ஆனால் சித்தர்கள் சித்தர்கள் அவருடைய அவருடன் மிக மிக நெருக்கமான பழகுபவர்கள்.
இறைவனை அடைய வேண்டுமானால் சாந்தம், தாஸ்யம், சக்கியம், வாத்சல்யம், மதுரம் என்கிற பாவனைகளுள் ஏதாவது ஒன்றை பிடித்துக் கொள்ள வேண்டும். கூர்ந்து கேளுங்கள். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் வகைப்படுத்தும் பிரிவுகள் அனைத்தும் உயர்ந்தவை. ஆனால் அவைகளின் தன்மை வெவ்வேறானவை. இவற்றை மேலும் எப்படி விளக்குகிறார் ஸ்ரீ குருதேவ ராமகிருஷ்ணர் என்பதை அடுத்த பகுதியிலே காணலாம். திருச்சிற்றம்பலம்.